பின்னங்கள் fractions. வகுப்பு மூன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை. பாடம் கணக்கு. மாணாக்கர் தானே கற்றலுக்கான வகுப்பறை வழங்கல். இப்போது நாம் பின்னம் என்றால் என்ன, பின்னங்களின் பகுதி, பின்னங்களின் தொகுதி பற்றி நாம் அறிய இருக்கின்றோம். பின்னம் என்பது முழு பகுதியை சம பாகங்களாக பிரித்து அதில் ஒரு பாகம் அல்லது பல பாகங்களாக குறிக்கும் எண் ஆகும். முழு பகுதியின் பாகங்கள் சமமாக இருக்க வேண்டும். இங்கே ஒரு முழு பொருள் நான்கு சம பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒரு முழு பாகம் நான்கு சம பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இவற்றின் பகுதி நான்கு ஆகும். பின்னங்களின் பகுதி: முழு பாகம் அதன் பகுதி ஒன்று, அடுத்து இரண்டு சம பாகத்தில் அதன் பகுதி இரண்டு, அடுத்து உள்ள நான்கு சம பாகங்களில் அவற்றின் பகுதி நான்கு ஆகும். ஒரு பொருளை எத்தனை சம பாகங்களாக நாம் பிரிக்கின்றோமோ அதுவே அதன் பகுதியாகும். பின்னங்களின் பகுதி: ஒரு பின்னத்தில் மேலிருக்கும் எண் தொகுதி என்றும் கீழிருக்கும் எண் பகுதி என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரு முழு பொருளை எத்தனை சம பாகமாக பிரித்தோமோ அவையே பகுதி எனப்படும். மொத்தமாக பிரி மொத்த பாகத்தில் நாம் பிரித்த அந்த சம பாகங்களிலிருந்து எவற்றை நாம் தேர்வு செய்கின்றோமோ அவை தொகுதி எனப்படும். பின்னம் ஈக்குவல் பகுதியில் தொகுதி, அதாவது தொகுதி டிவைட் பை பகுதி. இங்கே ஒரு முழு பாகம் சம பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. முழு பொருள் இரண்டு சம பாகமாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொன்றும் இரண்டில் ஒன்றாகும்.
பகுதி மற்றும் தொகுதி அறிதல். கூடையில் மொத்தம் பன்னிரண்டு பழங்கள் உள்ளன. அதாவது ஆப்பிள் பழங்கள் இரண்டும் ஆரஞ்சு பழங்கள் பத்தும் உள்ளன. ஆரஞ்சு பழங்கள் பத்து, ஆப்பிள் பழங்கள் இரண்டு, மொத்தம் பன்னிரண்டு பழங்கள் உள்ளன. இதில் ஆப்பிள் பழங்களின் பின்னம் என பார்க்கின்ற பொழுது மொத்தமுள்ள பன்னிரண்டு பழங்களில் இரண்டே இரண்டு பழங்கள் மட்டும் ஆப்பிள் பழங்கள். இதனை பனிரெண்டில் இரண்டு என நாம் அழைக்க வேண்டும். ஆப்பிள் பழங்களின் பின்னம் மொத்தமுள்ள பன்னிரண்டு பழங்களில் இரண்டு, அதாவது மொத்தமுள்ள பழங்கள் பனிரெண்டும் பகுதி, இருக்கின்ற அந்த இரண்டு ஆப்பிள் பழங்களும் தொகுதி. ஆகவே ஆப்பிள் பழங்களின் பின்னம் பன்னிரெண்டில் இரண்டு ஆகும். அடுத்ததாக ஆரஞ்சு பழங்களின் பின்னம். மொத்தமுள்ள பன்னிரண்டு பழங்களில் பத்து பழங்கள் ஆரஞ்சு ஆகும். இதனை பன்னிரெண்டில் பத்து என அழைக்க.
கூடையில் உள்ள அழுகிய பழங்களின் பின்னம் அறிவோம். மொத்த பழங்கள் பத்து, ஆகவே பகுதி பத்து ஆகும். அழுகிய பழங்கள் இரண்டு, தொகுதி இரண்டாகும். அழுகிய பழங்களின் பின்னம் பத்தில் இரண்டு. அழுகிய பழங்களின் பின்னம் பத்தில் இரண்டு, பகுதி பத்து, தொகுதி இரண்டு ஆகும்.
முழு பொருள் ஒன்று. அம்முழு பொருள் இரண்டு சம பாகங்களாக பிரிக்கப்படும் பொழுது ஒவ்வொன்றும் இரண்டில் ஒரு பாகமாகும். அம்முழு பொருள் மூன்று சம பாகங்களாக பிரிக்கப்படும் பொழுது ஒவ்வொன்றும் மூன்றில் ஒன்று ஆகும். அம்முழு பொருள் நான்கு சம பாகங்களாக பிரிக்கப்படும் பொழுது ஒவ்வொன்றும் நான்கில் ஒன்று ஆகும். ஒரு முழு பொருள் ஐந்து சம பாகங்களாக பிரிக்கப்படும் பொழுது ஒவ்வொரு பாகமும் ஐந்தில் ஒன்று ஆகும்.
பகுதி மற்றும் தொகுதி அறிதல். இங்கு நான்கு வரிசைகள் உள்ளன. ஒவ்வொரு வரிசையும் ஐந்து சம பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. முதல் வரிசையில் வண்ணமிடப்பட்ட பகுதி ஒன்று ஆகும். எனவே அதன் பின்னம் ஐந்தில் ஒன்று. இரண்டாம் வரிசையில் இரண்டு சம பாகங்கள் வண்ணமிடப்பட்டுள்ளது. எனவே அதன் பின்னம் ஐந்தில் இரண்டு ஆகும். மூன்றாம் வரிசையில் மூன்று சமபாகங்கள் வண்ணமிடப்பட்டுள்ளது. அதன் பின்னம் ஐந்தில் மூன்று ஆகும். நான்காம் வரிசையில் நான்கு சம பாகங்கள் வண்ணமிடப்பட்டுள்ளது. அதன் பின்னம் ஐந்தில் நான்கு ஆகும்.